தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram 67, வினை திட்பம். குறள் எண் 662. ஊறு ஓரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆறு என்பர் ஆய்ந்தவர் கோள்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், துன்பம் வராமல் அறிந்து காத்து கொள்வதும், தவறி வந்துவிட்டால் மனந்தளராது இருப்பதும் தொழில் சிறக்க உதவும் வழிகள் என்று கற்றறிந்தோர் கூறுவர்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், ஒரு தொழிலை நாம் செய்யும் பொழுது அதில் எந்த தவறும் நேரிடாமல் பார்த்து கொள்வதும், ஏற்படுகின்ற தவறை மன உறுதியோடு எதிர்த்து போராடி வெல்வதே தொழிலை சிறப்பாக செயல்படுத்தும் வழியாகும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.